ரசிகர்களும் திரையுலகச் சேர்ந்த பிரபலங்களும் தொண்டர்களும் பல பேர் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. நடிகர் vadivelu மட்டும் கடைசி வரைக்கும் வரலையே, இடத்துக்கு போய் கூட பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் சோஷியல் மீடியால போயிட்டு இருந்ததுங்க. ரீசெண்டாக நடந்த கலைஞர் 100 அப்படிங்கிற விழாவில் கலந்துக்கிட்டாரு vadivelu அவர்கள். சோஷியல் மீடியாவில் பலரும் vadivelu அவர்களை வந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதில் எல்லாம் கலந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய அது பேசு பொருளாக மாறிடுச்சு. அந்த வகையில் blue sattai maran vadivelu பற்றி ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஏற்றுவிடும் ஏணிகளை எட்டி உதைக்கும் vadivelu அப்படின்னு போட்டிருக்காரு. சில தினங்களுக்கு முன்னாடி கலைஞர் 100 நிகழ்ச்சி சென்னையில் நடந்துச்சு. ஸோ ஸ்டேஜுக்கு கார் பார்க்கிங்லேருந்து பேட்டரி கார் மூலம் தான் எல்லா திரையுலகினர்களையும் கூட்டிகிட்டு போனாங்க. ஆளுக்கு ஒரு பேட்டரி காருன்னு வரும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே சோனியா அகர்வால் உட்காந்துருந்த சீட்டுக்கு பக்கத்துலேயே நயன்தாரா வந்து உட்கார வச்சதுனால அப்செட் ஆயிட்டாங்க. அடுத்து vadivelu வந்தார். பேட்டரி காரில் rajkiran அவர்களுக்கு பக்கத்தில் உட்காருவோம் அப்படின்னு சொல்லி அவரும் எதிர்பார்க்கல. அதனால கடுப்பான vadivelu உடனே வண்டி நிறுத்த சொல்லிட்டு கீழே இறங்கிட்டாரு. ராஜ்கிரணை ஏறிட்டு கூட பார்க்கல அவரு. அதுக்கப்புறம் பேட்டரி காரில் டிரைவருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு விழா மேடைக்கு போனாரு. நிகழ்ச்சியில பேசியும் பாடியும் கைத்தட்டலெல்லாம் வாங்க ஒத்திகையெல்லாம் பார்த்துட்டு வந்தவருக்கு அந்த வாய்ப்பு அமையாமல் போனதால் அதிருப்தி அடைஞ்சாரு. வடிவேலுவின் வளர்ச்சிக்கு வாய்ப்பு அளிச்சவங்கெல்லாம் ராஜ்கிரனும் கேப்டனும் டி ராஜேந்திரன். என் தங்கை கல்யாணி படத்தில் அறிமுகமாகி அதில் சில நொடிகள் நடித்தார். அதுக்கப்புறம் முறைப்படி அவரை கூப்பிட்டு காமெடி கேரக்டரும் ஒரு பாடல் காட்சியும் கொடுத்து உதவியவர் தான் rajkiran. சின்ன கவுண்டரில் வாய்ப்பு தந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். என்ற ராசாவின் மனசிலும் சின்ன கவுண்டர் படங்கள்லையும் ஏற்கனவே கவுண்டமணி செந்தில் இருக்க போது இவங்க எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டபோது பரவாயில்ல திறமைசாலிக்கு வாய்ப்பு அளிக்கலாம் அப்படின்னு கை தூக்கி விட்டவங்க தான் ராஜ்கிரனும் கேப்டனும். தனக்கு வாழ்வளித்த ராஜ்கிரனை கூட பல வருஷமா கண்டுக்காம இருக்கிறாரு vadivelu. எனக்கு வாழ்வளித்த ராஜ்கிரனை கூட பல வருஷமா கண்டுகொள்ளாம இருக்காரு vadivelu அப்படின்னு சொல்லி தன்னோட பதிவில் சொல்லியிருக்காரு blue sattai maran. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. Thank you.